முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள் வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1562. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 08.01.2024 திங்கட்கிழமை. தர்மத்தின் காவலனே அரங்கா, தவபலமிக்க ஞான தேசிகா, கர்மத்தை போக்கி உலகோர்க்கு கலியுகத்தில் அழியாமை தர வந்த குரு ராஜா. அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. வரங்களாக மக்களிடை தீட்சை வழி அருளி வையகத்தில் அவர்களும் ஞானிகளாக ஆகவே அற்புதத்தை நடத்துகின்ற அவதார ஞான தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் உலகத்தில் சக்தி கூட ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள் 08.01.2024 திங்கட்கிழமை. சிந்தைப்பட தொடர்ந்து வழங்கிடுவேன். செப்பிட அரங்கனுக்கு நித்தம் நித்தம் ஆற்றல் கூட்டி ஆறுமுகன் யான் அற்புதமாக பிரம்ம வேளையில் மகா சக்திகள் வழங்கி வருகின்றேன். வருகவே அரங்கன் உண்ணும் அமுது அனைத்து வகையும் ஆற்றலாக அருள் புரிகின்றேன். வரமென அரங்கனின் நாம ஜபம் வையகத்தில் எங்கு எப்பொழுதெல்லாம் முழங்கி வருகின்றதோ அங்கு அப்பொழுதெல்லாம் ஆறுமுகன் யான் ஆற்றலாக வெளிப்பட்டு அற்புதம் நடத்துகின்றேன். சூட்சுமப்பட அரங்கமகான் நாம ஜபம் சுத்த நெறியோடு அன்னதானத்தை கையில் எடுத்து செய்பவர்கள் அனைவருக்கும் ஆறுமுகன் என் காட்சி உண்டு உண்டு. உண்டான தர்மவேத உயர்வான சுத்த சைவ நெறி சித்திமிகு ஞானிகள் பூஜை சிறப்பு தருகின்ற அரங்கனின் நேர்பார்வை பார்வை கொண்டு வாராந்திர வழிபாடு பழுதின்றி அரங்கன் திருவடி பற்றி சரணாகதி கொண்ட யாவருக்கும் இந்த பிறவியில் பிறவா பேறு உறுதி உறுதி. ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.